Chuchu TV
கதை நேரம்.
வெகு காலங்களுக்கு முன்னால ஒரு குட்டி பொண்ணு வாழ்ந்து வந்தா. அவ பேரு ரோசி. ஆனா அவளை எல்லாரும் லிட்டில் ரெட் ரைடிங் ஹுட்னு கூப்பிட்டாங்க. அது ஏன்னா அவ தினமும் அவளுக்கு பிடிச்ச ரெட் ரைடிங் க்ளோக்க கட்டிப்பா.
Hello,
லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் அவ பெற்றோரோட வாழ்ந்து வந்தா. மரங்களுக்கு நடுவுல இருக்கிற ஒரு குட்டி வீட்ல.
வா பன்னி, இங்க இங்க. ஆ
அவ வசிக்கிற பகுதியோட எதிர்பக்க கடைசியில அவளோட பாட்டி வசிச்சு வந்தாங்க. அவங்க தனியா ஒரு சின்ன வீட்ல இருந்தாங்க. ஒரு நாள் காலையில லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் தன்னோட பாட்டிய பார்க்கணும்னு முடிவு செஞ்சா. அதனால அவளோட அம்மா கிட்ட அனுமதி கேட்டா.
அம்மா, நான் பாட்டியை பார்க்க போகட்டுமா? அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள நான் குஷிப்படுத்தணும்.
நீ போகலாம் லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட். பாட்டிக்கு கொடுக்க சில நல்ல பொருட்களை நான் கொடுக்கறேன். ஆனா நீ போகும்போது ஜாக்கிரதையா இருக்கணும். காட்டுல அங்க இங்கன்னு சுத்தக்கூடாது. முன்பின் தெரியாதவங்க கிட்ட பேசவும் கூடாது.
கவலைப்படாதீங்கம்மா, நான் ஜாக்கிரதையா இருப்பேன்.
லிட்டில் ரெட் ரைடிங் ஹுட்டோட அம்மா பாட்டிக்காக சில பொருட்களை ஒரு கூடையில வச்சு அத லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் கிட்ட கொடுத்தாங்க. இந்த கூடை உன் பாட்டிக்காக. இதுல அவங்களுக்கு பிடிச்சது எல்லாமே இருக்கு. இத நீ அவங்க கிட்ட கொடுத்துடு. அதோட நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோ. நீ போகும்போது ஜாக்கிரதையா போகணும்.
ம்,
எங்கேயும் அலையக்கூடாது, தெரியாதவங்க கிட்ட பேசவும் கூடாது.
எனக்கு ஞாபகம் இருக்குமா. Good bye.
அப்புறம் லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் அவ பாட்டி வீட்டுக்கு கிளம்புனா. அது ஒரு பிரகாசமான காலை நேரம். லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் அந்த காட்டு வழியா குஷியா நடந்து போனா.
லா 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 லா. ஓ ஹை ஹா லா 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 லா.
போற வழியில அவ அழகான பூக்களை பார்த்தா.
ஓ, ரொம்ப அழகான பூக்கள். இது பாட்டிக்கு பிடிச்ச கலர். இது பாட்டியை சந்தோஷப்படுத்தும். பாட்டிக்காக நான் கொஞ்சம் பறிச்சுக்க போறேன்.
அப்புறம் லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் வழிய விட்டு கொஞ்சம் விலகி பூக்களை பறிக்க போனா. லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் பூக்களை பறிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஓநாய் அங்க வந்தது. அது லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட பார்த்ததும் அங்கேயே நின்னுடுச்சு. அவளை பார்க்கும்போது அதுக்கு மனசுல ஒரு பொல்லாத எண்ணம் வந்தது.
ம், அந்த சின்ன பொண்ணு பார்க்க ரொம்ப சுவையா இருக்கா. அவ எனக்குத்தான்.
அதுக்கப்புறம் அந்த ஓநாய் லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் கிட்ட போய் நட்பான குரல்ல பேச ஆரம்பிச்சது.
ஹலோ குட்டி பொண்ணு, உன் கூடையில இருக்கிற பொருட்களா இருந்தாலும் சரி, நீ பறிச்சிருக்கிற பூக்களா இருந்தாலும் சரி, ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் உங்க அம்மாவுக்காகவா?
லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் மும்முரமா பூக்களை பறிச்சிட்டு இருந்தா. முன்பின் தெரியாதவங்க கிட்ட பேசக்கூடாதுங்கிறத அவ மறந்துட்டா.
இல்ல, இதெல்லாம் எங்க அம்மாக்காக இல்ல. ஐம்பது, ஐம்பத்தொன்னு, ஐம்பத்தி ரெண்டு எல்லாம் என் பாட்டிக்காக தான். நான் உங்களை பார்க்க போயிட்டு இருக்கேன். ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு, அறுபது.
ஓ, உங்க பாட்டிக்காகவா? அவங்க அந்த குடில்லையா இருக்காங்க?
ஆமா, அவங்க அந்த பக்கமா இருக்கிற குடில்ல வசிக்கிறாங்க.
ஆ,
கண்களை அகலமா விரிச்சுக்கிட்டு அந்த ஓநாய் லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் கிட்ட குட் பை சொல்லிட்டு அங்கிருந்து வேகமா போயிடுச்சு.
Good bye.
Okay.
அந்த ஓநாய் நேரா லிட்டில் ரெட் ரைடிங் ஹுட்டோட பாட்டி வீட்டுக்கு போச்சு. அப்புறம் கதவை தட்டுச்சு.
ஆ.
லிட்டில் ரெட் ரைடிங் ஹுட்டோட பாட்டி கதவை திறந்ததும் ஓநாய் வேகமா வீட்டுக்குள்ள நுழைஞ்சது. அந்த ஓநாய் லிட்டில் ரெட் ரைடிங் ஹுட்டோட பாட்டிய கட்டி ஒரு பீரோக்குள்ள அடைச்சு வச்சுது. கொஞ்ச நேரத்துல லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் அவ பாட்டி வீட்டுக்கு வந்து சேர்ந்தா. கதவு திறந்திருக்கிறத பார்த்து நேரா உள்ள போனா.
பாட்டி, நீங்க வீட்ல இருக்கீங்களா?
அந்த ஓநாய் லிட்டில் ரெட் ரைடிங் ஹுட்டோட பாட்டியின் உடைகளையும் அவங்க கண்ணாடியையும் போட்டுக்குச்சு. அப்புறம் பாட்டியோட படுக்கையில படுத்துக்குச்சு. லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் அந்த ஓநாய தன்னோட பாட்டின்னு நினைச்சுக்கிட்டா.
ஹாய் பாட்டி, நான் தான் லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட். ஆ
ஆனா அவ பாட்டி கிட்ட போனதும் ஏதோ வித்தியாசமா இருக்கிறத கவனிச்சா.
ஆ ம் பாட்டி, உங்க காது ரொம்ப பெருசா இருக்கு.
ஓநாய் ரொம்ப பசியில இருந்துச்சு. அதனால லிட்டில் ரெட் ரைடிங் ஹுட்டை ஏமாத்தி பக்கத்துல வரவழைச்சது.
ஆ
என் காதுகள் ரொம்ப பெருசா இருக்கு, அதனால நான் எல்லாத்தையும் நல்லா கேட்க முடியும். கிட்டவா என் செல்லமே.
லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் அப்பதான் தன் பாட்டியோட கண்களும் பெருசா இருந்ததை கவனிச்சா.
ஆ ஏன் உங்க கண்கள் இவ்ளோ பெருசா இருக்கு?
அப்போதான் உன்னை நல்லா பார்க்க முடியும். கொஞ்சம் கிட்டவா என் செல்லமே.
லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் தன்னோட பாட்டியோட பற்களும் பெருசா இருக்கிறத கவனிச்சா.
பாட்டி, உங்க பற்கள் ஏன் இவ்ளோ பெருசா இருக்கு?
என் பற்கள் பெருசா இருந்தா தானே நான் உன்னை சாப்பிட முடியும்.
அந்த ஓநாய் அங்கிருந்து குதிச்சு எழுந்து தன் கூரிய பற்களோட லிட்டில் ரெட் ரைடிங் ஹுட்ட பார்த்து பாஞ்சுது. ஆனா அவதான் புத்திசாலி பெண்ணாச்சே.
பாட்டி,
அவ உதவி கேட்டு கத்துனா.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க,
பக்கத்துல மரம் வெட்டிட்டு இருந்த ஒருத்தருக்கு லிட்டில் ரெட் ரைடிங் ஹுட்டோட அலறல் சத்தம் கேட்டது.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
ஆ
மரம் வெட்டிட்டு இருந்தவரு வீட்டுக்குள்ள ஓடி வந்தாரு.
ஆ
ஓநாய்க்கு சரியான பாடம் புகட்டினாரு.
இத கொஞ்சம் வாங்கிக்க ஓநாயே.
அந்த மரம் வெட்டுபவரும் லிட்டில் ரெட் ரைடிங் ஹுட்டும் சேர்ந்து பீரோல இருந்து லிட்டில் ரெட் ரைடிங் ஹுட்டோட பாட்டிய காப்பாத்துனாங்க.
ம்.
லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட், உனக்கு ஒன்னும் ஆகலையே, நல்ல வேலை.
அன்னைக்கு அந்த மரம் வெட்டுபவர் அவளை காப்பாத்துனதை நினைச்சு லிட்டில் ரெட் ரைடிங் ஹூட் சந்தோஷப்பட்டா. அதோட அவ ஒரு பாடமும் கத்துக்கிட்டா. அன்னிலிருந்து அவ எப்ப தனியா வெளிய போனாலும் அம்மா சொன்னபடி கேட்டு நடந்துக்கிட்டா. அதோட அவ அங்க இங்கன்னு அலையறதும் இல்ல, முன்பின் தெரியாதவங்க கிட்ட பேசுறதும் இல்ல.
கவலைப்படாத ஒலிவியா, நீ பயப்படாம போ. உனக்கு அங்க நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடைப்பாங்க.
எல்லா பசங்களும் நல்ல எண்ணங்களோட விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் கர்ஸ்லி பிளே கிரவுண்டுக்குள்ள நுழைஞ்சான்.
எனக்கு அந்த பொம்மை வேணும். அத வாங்கி தராம நான் வீட்டுக்கு வரவே மாட்டேன்.
காஸ்ட்லி, ஒழுங்கா நல்ல புள்ளையா நடந்துக்க.
பூனைக்குட்டி, நீ இந்த பாலை வச்சு விளையாடு.